அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணி கட்சிகளினுடைய தொகுதி உடன்பாடு. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி உடன்பாடுகள் தொடர்ந்து முடிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஆளும் கட்சியான திமுக தலைமையில் ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியில் 18 கட்சிகள் உள்ளது. மிக வலிமையான கூட்டணியாகவும் இது பார்க்கப்படுகிறது. அதிக கட்சிகளும் இந்த கூட்டணியில் தான் உள்ளது. இரண்டாவது எதிர்க்கட்சியான அதிமுக தலைமையிலான கூட்டணி. இந்த கூட்டணியில் பாஜக என்ற தேசிய ஆளும் கட்சி உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒரு சில சிறிய கட்சிகள் உள்ளது. இதனைத் தொடர்ந்து புதிய கட்சியான தவெக. இந்த கட்சியோடு இதுவரையிலும் யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. இறுதியாக ntk, அதாவது சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி தொடர்ந்து மக்களோடு கூட்டணி என தனித்தே தேர்தலை சந்தித்து வருகிறார்கள். தற்பொழுதைய சூழ்நிலையில் வலிமையான கூட்டணியாக பார்க்கப்படக்கூடிய திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் உள்ளது. திமுகவை தவிர்த்து congress கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, SDPI, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, IUML, Mukkulathor Pulippadai, Moovendar Munnetra Kazhagam, forward black என பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகளுக்கான தொகுதி உடன்பாட்டில் மிகப்பெரிய சிக்கல்கள் எழுந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களைப் போன்றே இந்த முறையும் அதிக தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க திமுக தயாராக இல்லை. வரும் தேர்தலில் திமுக 165லிருந்து 170 தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருக்கிறது. அப்படி அதிக தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டுமே அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்று யாருடைய தயவும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும் என ஏற்கனவே கேட்டு வருகிறார்கள். அதற்கு காரணம் விஜய். விஜய்தான் முதன் முதலில் எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என்று கூறியிருந்தார். தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும், துணை முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். ஆனால் தற்பொழுது அவை அனைத்தும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு திமுக எத்தனை தொகுதிகளை ஒதுக்க உள்ளது என்பதை காணலாம். congress கட்சி அதிக தொகுதிகளை கேட்கும் என தேசிய congress தலைமை அறிவுறுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ் மாநில congress கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகையின் தலைமையில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் 60% நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் விஜய் ஆதரவு மனநிலையில் இருந்த தலைவர்கள் யாருமே கலந்து கொள்ளவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. congress கட்சிக்கு 25 தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும், அதற்கு மேல் ஒதுக்கப்படாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தலா 6-6 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்படும். கடந்த முறையும் அத்தனை தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டது. வேண்டுமென்றால் விசிகவிற்கு மட்டும் கூடுதலாக ஒரு தொகுதியை ஒதுக்கலாம். மற்றபடி இந்த கட்சிகளுக்கு அதே தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும். மேலும் கடந்த முறை மதிமுக 6 தொகுதிகளை பெற்று 6 தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார்கள். இதில் 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆனால் இந்த முறை மதிமுக சொந்த சின்னத்தில் தான் நிற்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு திமுக தலைமையும் ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று மக்கள் நீதி மய்யம், கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் திமுகவோடு 18வது மக்களவைத் தேர்தலிலேயே கூட்டணி அமைத்து விட்டார்கள். அதே சமயத்தில் அந்த நேரத்தில் அவருக்கு நாடாளுமன்ற சீட்டை ஒதுக்க திமுக தலைமை மறுப்பு தெரிவித்துவிட்டு அதற்கு பதிலாக ராஜ்யசபா சீட்டை ஒதுக்கியிருந்தார்கள். சொன்னபடியே மே மாதம் கமலஹாசனுக்கு ராஜ்யசபா சீட் ஒன்று வழங்கப்பட்டு விட்டது. வரும் தேர்தலில் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு 2லிருந்து 4 தொகுதிகளை ஒதுக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று ராமதாஸ் அவர்கள் திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். திமுக கூட்டணியில் ராமதாஸ் வந்தால் vck இருக்குமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் ராமதாசுக்கு 3லிருந்து 4 தொகுதிகளை ஒதுக்கலாம், ஆனால் அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு 2 தொகுதிகள், IUMLக்கு 3 தொகுதிகள், மனிதநேய மக்கள் கட்சிக்கு 2 தொகுதிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, SDPI கட்சிகளுக்கு தலா ஒவ்வொரு தொகுதிகள் ஒதுக்க திட்டமிட்டு இருப்பதாகவும், ஆனால் இவர்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று தமிமுன் அன்சாரியினுடைய மனிதநேய ஜனநாயக கட்சி, ஸ்ரீதர் வாண்டையாரினுடைய மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், கருணாசினுடைய முக்குலத்தோர் புலிப்படை போன்ற கட்சிகளும் இதே கூட்டணியில் உள்ளது. அவர்களும் தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் வழங்கப்படுமா என்பது கேள்விக்குறி. நன்றி.